வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம ஒரு dessertrecipes தாங்க செய்ய போகிறோம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான dessertrecipes செய்ய போகிறோம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நம்ம எண்ணெயில் எதுவுமே போட்டு பொரித்து எடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ரொம்ப ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த dessertrecipes எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு மூணு கேரட் எடுத்திருக்கேன். தோலெல்லாம் சீவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த கேரட்டை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கேரட் எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்குவோம். இதில் வந்து கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கேரட் பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இந்த பேஸ்ட்டில் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ வந்து இதில் அரை கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பால் நல்லா சூடாகி வரணும். பாருங்கள், பபுள்ஸ்லாம் வந்துருச்சு. பால் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப சேர்க்கல, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அந்த உப்பு சேர்த்தோன்னா அந்த டேஸ்ட்டை வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பால் நல்லா சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை ஆட் பண்ணிக்கிறேன். வறுத்த ரவை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வறுக்காத ரவை கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ ரவை வந்து இதுலேயே நல்லா வெந்து வரணும். இப்போ நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். கேசரி மாதிரி நமக்கு இந்த பேனோட ஒட்டாமல் வரணும். இதுதான் கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்குவோம். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கிறேன் ரெண்டு பக்கமும். ஏன்னா நம்ம பால்ஸாக ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்காக கையில் ரெண்டு பக்கமும் நெய் லைட்டாக அப்ளை பண்ணியிருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து ஒரு இட்லி தட்டோ இல்லாட்டி ஒரு ஸ்டீமர்லேயோ கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் எண்ணெய் ஏதாவது சேர்த்துக்கோங்க. இது ஒட்டாமல் வரத்துக்காக இப்போ சுற்றிலும் அப்ளை பண்ணிக்குவோம்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பால்ஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ இன்னொரு பேனை வந்து ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பால் வந்து நல்லா சூடாகி வரட்டும். பால் சூடாகிட்டு இருக்கும்போதே ரெண்டு ஏலக்காவை வந்து தட்டி இதில் சேர்த்துக்கிறேன். இது ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். இப்போ பால் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் ஒரு கால் கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் வந்து நான் கால் கப் ஆட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. இது கூட நான் கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்க போகிறேன். அதனால நான் சுகர் வந்து கால் கப் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் இல்லை அப்படின்னா இன்னுமே ஒரு கால் கப்பு கூட சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஒரு கா கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்சுருந்த கேரட் பால்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஒன்று ஒன்றா. பாருங்கள், கேரட் பால்ஸ் வந்து எவ்வளோ சாஃப்டாக, இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ரெடி ஆகிருக்குன்னு. இப்போ இதை ஒன்று ஒன்றையாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கேரட்டோடைய எசன்ஸ்லாம் வந்து இந்த பாலில் நல்லா கலந்து வரணும். அதுக்காக மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கேரட்டோடைய எசன்ஸ்லாம் இந்த பாலில் நல்லா இறங்கியிருக்கு பாருங்கள். அதோடைய கலரே லைட் ஆரஞ்சில் இருக்குது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாலில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து இதில் கலந்துக்கலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஃபைனலாக நம்ம மிக்ஸ்டு நட்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான டெசர்ட் ரெசிபி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்பவே சூப்பர் அண்ட் டேஸ்டியான டெசர்ட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.